நான் இந்த புது வருஷ ஆராதனை, அதுக்கப்புறமா குட் ஃப்ரைடே, அதுக்கப்புறமா ஈஸ்டர், நடுவில் கூட ஒரு ஆராதனை வந்து நான் அப்படியே உள்ளே கொஞ்சம் நடந்து வந்தேன். செய்தி வேலை நடக்கும்போது நடந்து வந்தேன். அப்போது சில விசுவாசிகளுடைய போராட்டத்தை நான் கண்டுபிடிச்சேன். அது என்ன போராட்டம்னு கேட்டால், இந்த செல்ஃபோனை ஆஃப் பண்ண முடியாமல் படுற போராட்டத்தை பார்த்தேன். செய்தி நடக்கிற நேரத்தில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிட்டு இருக்கிறது, ட்விட்டர் பார்க்கறது, வாட்ஸ்அப் செக் பண்ணுறது, அதுக்கப்புறமா வேற என்ன என்னது அது இன்ஸ்டாகிராம் அதை பார்க்கறது, பிள்ளைகளுக்கு செய்தி நடக்கிற நேரத்தில் வந்து அந்த ஏதோ கார்ட்டூன் போட்டு காட்டுறது, இதெல்லாம் கையும் களவுமா பார்த்து தட்டினேன் நான் அவங்கள. நேராக போனேன், நேராக நானே கூட்டத்துக்குள்ளே போய் அதை செய்து கொண்டிருந்தவருடைய முதுகை மட்டும் லைட்டாக தட்டிட்டு போயிட்டே இருந்தேன். எதுவும் சொல்லலை நான். ஆனால் இப்போ சொல்கிறேன், ஒரு மூணு மணி நேரம் ஆகிலும் ஸ்க்ரீன் டைமை ஆஃப் பண்ணுங்க. அல்ட்ட உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிரும், பித்து பிடிச்சிரும். இது வந்து ஒரு ஒரு ட்ரக். இது இந்த மொபைல் வந்து ஒரு ட்ரக். இது ஒரு அடிக்ஷனாக மாறிடாது, மாறிடக்கூடாது. இங்கே வசனம் கேட்க வந்துட்டீங்க, சர்ச்சில் வந்துட்டீங்க, ஆனால் மொபைலை சும்மா சும்மா ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறது, ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணுறது, என்ன மெசேஜ் வந்துச்சு, என்ன மெசேஜ் வந்துச்சு, அப்படி ஒரு என்ன சொல்கிறது, அந்த அடிக்ஷனுக்குள்ளே போயிடாதீங்க. அந்த அடிக்ஷனுக்குள்ளே போயிட்டீங்கன்னா நீங்கள் வந்து இங்கே எந்த நன்மையை பெற வந்தீங்களோ அதை பெறாமல் மிஸ் பண்ணிட்டு போயிடுவீங்க. அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்காது. நான் பொதுவாகவே சொல்கிறேன், மொபைல் டைமை ரொம்ப கம்மி பண்ணுறது கூட நல்லது தான். ஏன்னா ஒரு முறை ரீசெண்டாக பிபிசியில் ஒரு ஒரு ஆர்டிக்கிள் ஒன்று எழுதியிருக்காங்க, மொபைல் டைம் ஃப்ரைஸ் your பிரெயின்னு போட்டிருக்காங்க. இந்த மொபைல் அதிகமாக யூஸ் பண்ணுறது நம்முடைய மூளையை வறுக்கிறதாம், மூளையை வறுத்து விடுகிறதாம், நம்முடைய நர்வஸ் சிஸ்டமையே வந்து கெடுத்து விடுகிறதாம். அதனால நான் பெரியவர்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கிறத நான் அப்போ தான் கண்டுபிடிச்சேன். நான் நினைச்சேன், சின்ன பிள்ளைங்க தான் இதில் கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்தா நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆட்கள் கூட மொபைல் ஃபோனை ஆன் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறாங்க. மெசேஜ் நடந்து நான் பின்னாடியே நின்று பார்த்துட்டு இருந்தேன் என்ன பண்ணுறாங்கன்னு. பார்த்தா ஆன் பண்ணுறாங்க, ஆஃப் பண்ணுறாங்க, ஆன் பண்ணுறாங்க, ஆஃப் பண்ணுறாங்க. அவங்களால அந்த ஆன் பண்ணி ஆஃப் பண்ணாமல் இருக்கவே முடியல. இந்த ஒரு சோதனையிலிருந்து தயவுசெய்து வெளியே வந்துருங்க. இது உங்களுக்கு நல்லதில்லை, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் நல்லதில்லை, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் நல்லதில்லை. எல்லாரும் செய்யல, ஒரு ஒரு சதவீதம் இருக்கீங்க. அதனால பக்கத்தில் இருக்கவங்களுக்கு என்ன ஆயிடுதுன்னா, ஓ இவங்களே ஆன் பண்ணுறாங்க, அவங்களும் கொஞ்சம் எட்டி பார்க்குறாங்க, அவங்களுக்கு ஒரு டிஸ்ட்ராக்ஷன் வருது. அப்படி பண்ணாதீங்க, வசனத்தை கேளுங்க. இங்கே கொடுக்கப்படுகிற வசனங்கள் உங்கள் ஆத்துமாவுக்கு ஜீவனாய் மாறும். ஆமேன். கர்த்தர் இன்றைக்கு என்ன பேச போறாருன்றதை கவனிங்க. அதனால தான் நான் ஒவ்வொரு முறை சொல்றதை நீங்க கீழ்ப்படிஞ்சீங்கன்னா, ஒரு ஊழியக்காரன் சொல்றதை கீழ்ப்படிஞ்சீங்கன்னா நீங்க எல்லாம் சரியாயிடுவீங்க. நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு, நீங்க சர்ச்சுக்கு வரும்போது பைபிள் எடுத்துட்டு வாங்க, கூட என்ன கொண்டு வாங்க, ஆ? ஒரு டைரி எடுத்துட்டு வாங்க, ஒரு பேனா எடுத்துட்டு வாங்க. நம்ம சர்ச்சிலே டைரி வந்து நம்ம பிரிண்ட் பண்ணியே கொடுக்குறோம் நோட்ஸ் எடுக்கிறதுக்கு. இப்படி ஒரு டைரியும் ஒரு நோட் புக்கையும் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா நோட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சா நீங்கள் மொபைல் ஃபோன் பார்க்குற சோதனையும் உங்களுக்கு வராது, தூக்கமும் வராது.
நீங்க தூங்கி வழியவும் மாட்டீங்க. அதனால இன்னையிலிருந்து கொஞ்சம் ஒரு உதவி எனக்கா செய்யுங்க. நீங்க பக்கத்துல யாராவது ரொம்ப தூக்கத்தோட போராடுறாங்கன்னா அமைதியா தடவி கொடுங்க. எப்படி அடிச்சிடாதீங்க, தடவி கொடுங்க. ஏப்பா எலும்புப்பா, தூங்குறக்கா வந்த சர்ச்சுக்கு எலும்பு அப்படின்னு அவங்கள என்ன பண்ணுங்க, கொஞ்சம் என் பேரால அவங்க ஏதாவது உங்களை பார்த்து முறைச்சாங்கன்னா பாஸ்டர் தான் செய்ய சொன்னார், என் மேலே விட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன் அவங்கள. அதனால எழுப்பி விடுங்க, யாரும் தூங்க விடக்கூடாது. எல்லாரும் முழிச்சிருந்து வசனம் கேட்கணும். மொபைல் ஃபோனை தயவு செய்து ஆஃப் பண்ணி பேகுக்குள்ளே வச்சிருங்க. மொபைல் ஃபோனை ஆஃப் பண்ணி எங்கே வச்சிருங்க? பக்கத்தில் வைக்காதீங்க. அதை அதை வச்சிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு என்ன தான் வரும்? அது ஒரு சோதனை தான். அதனால ஆஃப் பண்ணி வச்சிருங்க. வசனத்தை கேளுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.